வணக்கம், welcome to Magizh foods. இன்றைக்கி நம்ம மதுரையில் இருக்க PSA மீன் கடைக்கு தாங்க மீன் வாங்க போயிருந்தோம். காலையில் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக 6:30க்கெல்லாம் போயிட்டாங்க. அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க, எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்துச்சுங்க. இவ்வளோ மீன் வெரைட்டிஸ் ஒரே இடத்துல நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது, அதோட ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்றது இன்னொரு விஷயங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்குமே ரேட்டோட ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சுருந்தாங்க. என்ன மீன், இது எவ்வளோ ரேட்டு அப்படின்றத வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான மீனை நம்ம செலக்ட் பண்ணி வாங்கும்போது அது ஒரு திருப்தியாக இருந்துச்சு. அது ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம் இல்லையா. இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா மத்தி மீன் ரொம்ப நாள் கழித்து நல்லா ஃப்ரெஷ்ஷான மத்தி மீன் கிடச்சிச்சு. அதுவும் இறாலும் வாங்கினோங்க. இறால் நல்ல பெரிய பெரிய இறாலாக கிடச்சதுனால அதையும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு பில் பே பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுற இடத்துக்கு போனால் அங்கே ஒரு 10 பேர் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. அந்த லைனில் நின்று நம்ம மீன் கூட சீக்கிரம் வாங்கிடலாம். அந்த லைனில் நின்று க்ளீன் பண்ணுற நேரம் தான் நம்மளுக்கு ஜாஸ்தியாகும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம். இறால் க்ளீன் பண்ணும்போது தான் அந்த தலை வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த தலையை வச்சு என்ன செய்வோம் அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கினதுனால எங்களுக்கு தெரியல. கேட்கும்போது அந்த இறால் தலையில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பு போட்டு குடித்தா சூப்பராக இருக்குன்னாங்க. அதோட இன்னொரு டிப்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இறால் தலையை நல்லா காய வச்சு இட்லி பொடி அரைக்கும் போது அதோடு சேர்த்து அரைச்சோம்னா இறால் இட்லி பொடி அப்படின்றதையும் சொன்னாங்க. இறாலில் இத்தனை இது செய்யலாமா அப்படின்றதும் இன்றைக்கி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஒவ்வொரு அனுபவங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. இன்றைக்கி எங்களுக்கு கிடைச்ச டிப்ஸு பார்த்திங்கன்னா, இறாலில் இந்த மாதிரி செய்யலாம், தலை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி செய்யலான்ற டிப்ஸும் கிடச்சிச்சுங்க. இனிமேல் நீங்கள் இறால் வாங்க போனீங்கன்னா க்ளீன் பண்ணுறப்ப அந்த தலையை தனியாக எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டே வாங்கிட்டு வரலாம். உங்கள் வீட்டில் வந்து சூப்பு போட்டு கொடுங்க, உடம்புக்கு ஆரோக்கியமானது. இன்றைக்கி இந்த மத்தி மீனையும் இறாலையும் வச்சு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்றத மத்தியான வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.